Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வந்து califlower peper masala எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாயில் வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஊற்றி வச்சுருக்கேன். ஆயில் வந்து சூடான பிறகு கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு வந்து நல்லா பொரிஞ்சிடுச்சு. இப்போ மூணு கிராம்பு எடுத்திருக்கேன், இதையும் நம்ம இது கூட போட்டுக்கலாம். ஒரு துண்டு பட்டை சேர்த்துக்கலாம். ரெண்டு பெரிய வெங்காயம் வந்து நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் நம்ம வந்து ஆயிலில் போட்டுக்கலாம். வெங்காயம் வதங்கிறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து வதங்கிடுச்சு. இப்போ நம்ம வந்து தக்காளி சேர்த்துக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை வந்து நம்ம இதில் சேர்த்துக்கலாம். ரெண்டு வெங்காயம் சேர்த்துருக்கேன், ஒரு தக்காளி சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலையும் போட்டுக்கலாம் இது கூடவே. இப்போ எல்லாத்தையும் நல்லா வதக்கிடலாம். இந்த தக்காளி வந்து நல்லா வதங்கி மசிஞ்சு வரணும், அது வரைக்கும் நம்ம வந்து வதக்கிக்கலாம். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. நம்ம வந்து இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். இதில் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்திருக்கேன், இதை வந்து நம்ம இதில் போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இந்த இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகணும், அது வரைக்கும் நம்ம வந்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இஞ்சி பூண்டு போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து மசாலா எல்லாம் சேர்த்துக்கலாம். இதில் கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் எடுத்திருக்கேன், இதையும் நம்ம இது கூட போட்டுக்கலாம். கால் டீஸ்பூன் ஜீரகத்தூள் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாத்தூள் எடுத்திருக்கேன், இதையும் நம்ம இது கூட போட்டுக்கலாம். நீங்கள் தனி மிளகாத்தூள் சேர்க்குறதா இருந்தால் கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கோங்க. நம்ம வந்து இதில் பெப்பர் தான் அதிகமாக சேர்க்க போகிறோம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா எடுத்திருக்கேன், இதையும் நம்ம இது கூட போட்டுக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ஸ்டவ்வை வந்து சிம்மில் வச்சுக்கலாம், அப்போ தான் வந்து இந்த மசாலா வந்து அடி பிடிக்காமல் இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு நிமிஷம் அப்படியே விட்டுடலாம். இந்த மசாலாவோட பச்சை வாசனை வந்து போகட்டும். இப்போ நம்ம வந்து இதில் காலிஃப்ளவர் சேர்த்துக்கலாம். காலிஃப்ளவர் பார்த்திங்கன்னா நான் ஏற்கனவே சுடுதண்ணில் ஒரு அஞ்சு நிமிஷம் போட்டு உப்பு போட்டு தண்ணியில் வேக வச்சு எடுத்திருந்தேன். அதை வந்து சின்ன சின்னதாக வந்து கட் பண்ணி எடுத்துட்டேன். இதை வந்து நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ காலிஃப்ளவர் மசாலா எல்லாத்தையும் நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். எல்லாமே வந்து நல்லா மிக்ஸ் ஆகிட்டு இப்போ நம்ம வந்து ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இதில் தண்ணி அதிகமாக சேர்க்க வேண்டாம், ஒரு அரை கிளாஸ் சேர்த்தா போதும். தண்ணி சேர்த்துட்டு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே வந்து காலிஃப்ளவர்லேயும் உப்பு போட்டிருக்கோம், வெங்காயம் வதக்கும் போதும் கொஞ்சமாக சேர்த்துருக்கோம். அதனால் அதனால் உப்பு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்தா போதும். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ இது வந்து நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு கொதி வரணும். கொதி வந்து இந்த மசாலா எல்லாமே வந்து இந்த காலிஃப்ளவர் கூட நல்லா மிக்ஸ் ஆகணும். அப்போ தான் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து லைட்டாக கொதி வரட்டும். நம்ம வந்து லாஸ்ட்டாக வந்து இதில் வந்து பெப்பர் சேர்த்துக்கலாம். ஸ்டவ்வை வந்து மீடியமான ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம வந்து இது க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இப்போ நம்ம வந்து ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம வந்து இதில் பெப்பர் போட்டுடலாம். நான் மிளகாத்தூள் வந்து இதில் காஷ்மீரி மிளகாத்தூள் தான் போட்டிருக்கேன், அதனால் காரம் கம்மியாக தான் இருக்கும். அதனால் ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து முழு பெப்பர் எடுத்து நான் வந்து மிக்சியில் பொடி பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து நம்ம இது கூட போட்டுக்கலாம்.
முழு பெப்பரை இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக வந்து நம்ம பொடி பண்ணி போடும்போது காரமும் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் வந்து நல்லாயிருக்கும். அதனால் வந்து ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு காரம்லாம் செக் பண்ணிக்கலாம். எல்லாமே கரெக்டாக இருக்குது. உப்பெல்லாம் காரம் நல்லா தூக்கெல்லாம் நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. இப்போ வந்து நம்ம லாஸ்ட்டாக வந்து கொஞ்சமாக மல்லி இலை போட்டுக்கலாம். மேலே எல்லாம் போட்டுட்டு நம்ம ஸ்டவ்வை வந்து நல்லா சிம்மில் வச்சுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். அந்த மிளகோட காரம் வந்து நல்லா இறங்கட்டும். பத்து நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். நம்மளோட சூப்பரான நல்ல டேஸ்ட்டான califlower peper masala வந்து ரெடி ஆயிடுச்சு. இது பார்த்தீங்கன்னா சாம்பார் சாதம், ரசம் சாதத்துக்கெலாம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.